அடிகளாரும் உழைத்துச் சென்றார். இந்திய திருமடங்களின் பீடாதிபதிகளில் கடல் கடந்து வெளிநாட்டிற்கு சென்ற முதல் புரட்சியாளர் அடிகளார்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டிலும் அறுபத்தி எட்டிலும் இலங்கைக்கு சென்றார். எழுபத்தி ஒன்றில் சோவியத் யூனியனுக்கு சென்றார். எண்பத்தி இரண்டில் மலேயா, கொரியா, ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். தொன்னூற்றி ஒன்றில் அமெரிக்காவுக்கும் அரபு நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டார். இலங்கை பயணத்தில் அங்கு சைவ கோவில்களில் சில சாதியினர் அனுமதிக்கப்படுவதில்லை என்று அறிந்து பட்டினி போராட்டத்தை மேற்கொண்டார். சாதி சிக்கல் உள்ள இடங்களில் நீர் கூட பருகுவதில்லை என்று உறுதி பூண்டு அதன்படி நடந்தும் காட்டினார். தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் சோவியத் ஒன்றியத்தில் மேற்கொண்ட பயணத்தின் விளைவாக குன்றக்குடி கிராம திட்டம் உருவாயிற்று. கிராம நலச்சங்கம் அமைக்கப்பட்டு திட்டக்குழுக்கள் தொடங்கப்பட்டன. மக்களால் மக்களுக்காக மக்களை கொண்டே எல்லாம் நடைபெற்று குன்றக்குடி ஒரு முன்மாதிரி கிராமமாக முழுமை பெற்று மாநிலமே திரும்பி பார்க்கும் வண்ணம் சீர்பெற்றது. தேர்தல் காலங்களில் அனைத்து அரசியல் கட்சியினரும் பரப்புரை மேற்கொள்ள பொது மேடை ஒன்றை கிராம நலச் சங்கத்தின் மூலம் அமைத்தார். தேர்தல் நாளன்று அனைவரும் வாக்களிக்க ஏதுவாக ஊரில் இருக்க வேண்டும் என்றும் அனைவருக்கும் மடத்திலேயே இலவச உணவென்றும் கொண்டு வந்தார். கள்ள வாக்குகளை தவிர்த்து நேர்மையான தேர்தலுக்கு வழி செய்தார். குன்றக்குடியை இப்படி வியக்கத்தகுந்த அளவில் அனைத்திலும் தன்னிறைவு பெற்ற கிராமமாக உருவாக்கி காட்டினார். குன்றக்குடி கிராமத்தின் வளர்ச்சி பற்றி கவனித்து வந்தவர் இந்திரா காந்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி மறையும் முன்பு இந்தியாவின் எல்லா கிராமங்களுக்கும் நான் விரும்புவது இதுவே என்று பாராட்டி எழுதினார். குன்றக்குடியோடு நின்று விடாமல் நந்தனார் எனப்பெறும் திருநாளை போவார் நாயனாரை போற்றும் வகையில் அவர் பிறந்த மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள மேலாதனூர் என்ற சிற்றூரை தத்தெடுத்து அதையும் குன்றக்குடியைப் போல் ஆக்க பாடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் நெல்லை மாவட்டத்தில் மீனாட்சிபுரத்தில் தாழ்த்தப்பட்டோர் இஸ்லாமிய மதத்தில் சேர்ந்ததால் மூண்ட கலவரத்தை அடுத்து அங்கு சென்ற அடிகளார் அமைதி பணிகளை ஆற்றினார். எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் குமரி மாவட்டத்தின் மண்டைக்காட்டில் கலவரம் மூண்டபோது அங்கும் சென்று அமைதிக்காக பாடுபட்டார். எண்பத்தி நான்கில் தீண்டாமை ஒழிப்பு இயக்கத்தின் மாநில தலைமை பொறுப்பை ஏற்றார். நடைபயணங்கள் பலவற்றை மேற்கொண்டார். எண்பத்து விருந்து, திருவாசகத்தேன், தமிழமுது, நாயன்மார் அடிச்சுவட்டில், திருவள்ளுவர் காட்டும் அரசியல், சிலம்பு நெறி, கம்பன் கண்ட ஆட்சியில் அரசியல் சமூகம், பாரதி யுகசந்தி, பாரதிதாசனின் உலகம், மண்ணும் மனிதர்களும் என்று ஐம்பத்தி இரண்டு நூல்களை படைத்துள்ளார் அடிகளார். திருக்குறள் ஓர் உலக இலக்கியம் என்ற ஆங்கில நூலையும் படைத்திருக்கிறார். மணிமொழி, தமிழகம், நமது சிந்தனை, அருளோசை, அறிக அறிவியல் என்று பற்பல இதழ்களையும் நடத்தி வந்தார். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நாளும் இரண்டு மணி நேரத்தையாவது படிப்பதற்கென ஒதுக்கினார். படிக்காத நாள் பதறான நாள் என்பார். குழந்தைகளும் இளைஞர்களும் கூடியிருக்கும் அரங்கென்றால் அளவற்ற உற்சாகத்தோடு கலந்து கொள்வார். குழந்தைகள் யார் வந்து கையொப்பம் கேட்டாலும் அன்போடு அடிகளார் என்று எழுதி கொடுப்பார். அதிகாலை முதல் நள்ளிரவு வரை அழைத்த ஊர்களுக்கெல்லாம் சென்று பேசி வந்தார். இப்படி அவர் பயணித்தது சில லட்சம் கிலோமீட்டர்கள் இருக்கும். ஒரு முறை பழனிக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்க நிகழ்ச்சிக்கு வருகிறார். மேடையை நெருங்கும் போது நடன நிகழ்ச்சியின் பாடல் வெளியில் கேட்க, என்ன நமது மேடைகளிலுமா திரைப்பட பாடல்களுக்கு நடனம் என்று வேதனை பொங்க வினவி நிற்க, இல்லை ஐயா, குறவஞ்சி பாடலைத்தான் நாட்டிய நிகழ்ச்சியாக அமைத்து பிள்ளைகள் ஆடுகின்றனர் என்று பதில் வந்தபின்தான் இருமடங்கு மகிழ்ச்சியோடு மேடையேறியிருக்கிறார். நிலங்களில் வாரங்களை வசூல் செய்வதும் ஆறுகால பூசைகளும் மட்டுமே ஆதீனகர்த்தர்களின் கடன் என்று இருந்துவிடாமல் மக்களுக்காக களமிறங்கிய புரட்சி துறவி அடிகளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் நாள் தம் எழுபதாவது வயதில் சித்தி அடைந்தார். ஆங்கிலத்தை ஒரு மொழியாக கற்பதை வரவேற்ற அடிகளார்.